சார் ஒரு முதலமைச்சர் சார், தலைநகரம் சார், அவருக்கு தொகுதி சார், குளத்தூர் தொகுதி எந்த தொகுதின்னு நினைக்கிறீங்க? அவருடைய சட்டமன்ற தொகுதியில ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை பட்ட பகல சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல போய் வீ அவங்க வீட்டு முன்னாடியே வெட்டி கொள்றாங்க சார். யாருக்கு உத்தரவாதம் இருக்கு? இதுல நேர்மையான ஒரு முதலமைச்சராக இருந்திருந்தாங்கன்னா அந்த மாதிரி சம்பவமே நடக்காது. சட்ட ஒழுங்கு இப்படி குட்டிச்சோரா இருக்கு, அதை கண்ட்ரோல் பண்ணிருப்பாங்க. அப்போ முதலமைச்சர் கையில தான் அந்த துறையே இருக்கு. போலீஸ் துறை எந்த யாரு கையில இருக்கு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காரு கையில இருக்கு. அப்போ அவர் என்னத்தை பண்ணிட்டு இருக்காரு? ஸ்காட்லாந்து யார்டு, அதுக்கு போலீஸுக்கு நிகரான காவல்துறை தான் நம்ம வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு பேர் வாங்கினவங்க தானே, ஏன் அது செய்ய முடியாத? முடியும், அவங்கள செயல்பட விடுங்க. ஒரு பக்கம் சபரீசன் தரப்புல இருந்து, ஒரு பக்கம் துர்காவு தரப்புல இருந்து, ஒரு பக்கம் udhiyanidhi stalin தரப்புல இருந்து, இப்படி ஆள் ஆளுக்கு நீங்க வந்து உத்தரவு போட்டீங்கன்னா எந்த உத்தரவு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க சார்? அவ்வளோ பேருமே திமுக காரனாக தான் இருக்காங்க. கொலைகாரன் அவ்வளோ பேரும் எடுத்து பாருங்க. அவ்வளவு தேச துரோக வேலை செய்யறத அத்தனை பேருமே வந்து திமுகல தான் இருக்காங்க. அவர் இந்து விரோதிங்கிறதுல தெளிவா இருப்பார்.
திருமாவளவன் அவர்கள் தெளிவாக இருப்பார்.
இந்து சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னு மாநாடு நடத்தின கோஷ்டி அது. அந்த கும்பல் அந்த வேலையை மட்டும்தான் செய்யும். இந்து விரோதி, இந்துக்களை அழிக்கணும், இந்து மத வழிபாட்டை ஒழிக்கணும், இதை மட்டும்தான் அவர் பண்ணிட்டு இருந்தார். திருமாவளவன் ஏன் அதை இந்த பாதிப்பு நம்மளுடைய வளர்ச்சி இது பாதிக்குதுன்னு சொல்லிட்டு இவர் ஏன் வந்து ஆள் வச்சு கூலி ஆளுக்கு கூலிப்படையை ஊட்டி ஏன் கொன்று கூடாது? இப்ப கைதாயிருக்கவங்க உண்மையான குற்றவாளி இல்லைன்னு திருமாவளவனுக்கு எப்படி தெரிஞ்சுது?
ம்
போலீஸ்காரங்களுக்கு தெரியாத விஷயம் திருமாவளவனுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சுது? அப்ப ஏதோ ஒரு சூட்சுமம் அதுக்குள்ளால இருக்கலாம், ஏதோ ஒரு சதி இருக்கலாம். நூற்றுக்கணக்கான போலி பாஸ்போர்ட்டுகளை உருவாக்கி நிறைய நாடுகளுக்கெல்லாம் வெளியே ஆள் அனுப்பியிருக்கீங்க. எவ்வளவு பெரிய தேச துரோக செயலை டேவிட்சன் தே தேவ ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. பழையபடி அவரை கொண்டு போய் நீங்க இதில் வைக்கிறீங்களே, திருடங்கையில சாவி கொடுத்த மாதிரி இருக்கா? இப்போ த்ரெட் இருக்குங்கிறது இன்டெலிஜென்ட் நம்ம உளவுத்துறைக்கு தெரிஞ்சு போச்சு. இவருக்கு கொலை பண்ண போறாங்கிறது தெரிஞ்சு போச்சு. இத்தனாம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து துப்பாக்கி எப்படி வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வெளியே எப்படி நின்று கதை பேசுவாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்த தகவல் எல்லாம் உளவுத்துறை மூலமாக சேகரித்து இந்த கொலை இந்த கூலிப்படைக்கு வந்து தகவலை கரெக்டாக கொடுத்து நீ ஏற்பாடு பண்ணி விட்டாங்கன்னு எடுத்துடலாமே. இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் உள்ள குற்றவாளிகளை மூடி மறைக்கணும்னு நினைக்கிறீங்க, காப்பாற்றணும், அதில் உள்ள குற்றவாளிகளை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. இந்த அரசாங்கம் அதான் பண்ணும். கட்சிக்காரனையே வெட்டக்கூடிய இந்த திமுக பரிவாரங்கள் மற்றவங்களை மட்டும் எப்படி பார்த்துட்டு இருக்கும்? மற்றவங்களை எப்படி காப்பாற்றுவாங்க? கட்சிக்காரனே காப்பாத்தலையே.
ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் மற்றும் அரசியல் விமர்சகரான சின்னப்ப கணேசன் அவர்கள். அவர்கள் அன்போடு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம். ilayabharatham நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
ஆஹா, அற்புதம் சார், அற்புதம்.
இப்போ இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு இப்போ வந்து ஏடிஜிபி வேறு வந்து மாற்றிருக்காங்க, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு, மக்களுக்கே இது தெரிய வருது, ஓகேங்களா? உங்களுடைய கருத்து என்னவா பார்க்குறீங்க இதை
அதாவது இந்த இந்த மாதிரி சூழ்நிலையில இது ஒரு காமராஜர் ஆட்சியாக இருந்ததுன்னா உடனே அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிருப்பார்.
அப்படின்றீங்களா?
ஆமாம், முதலமைச்சர் வந்து இது வேண்டாம். ஆனால் அந்த அப்படி தான் இருந்தாங்க. நேர்மையான ஒரு முதலமைச்சராக இருந்திருந்தால், முத நேர்மையான ஒரு முதலமைச்சராக இருந்திருந்தாங்கன்னா அந்த மாதிரி சம்பவமே நடக்காது. சட்ட ஒழுங்கு இப்படி குட்டிச்சோறாக இருக்காது, அதை கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. அப்போ முதலமைச்சர் கையில் தான் அந்த துறையே இருக்குது. போலீஸ் துறை எந்த யாரு கையில் இருக்குது? முதலமைச்சர் மு க ஸ்டாலின்காரு கையில் இருக்குது. அப்போ அவர் என்னத்தை பண்ணிட்டு இருக்காரு? இந்த இதுக்கு பதிலாக நான் ஒரு பத்து மாடை வாங்கி மேய்க்க போகலாம்ல சார். ஒரு முதலமைச்சர் சார், தலைநகரம் சார், அவருக்கு தொகுதி சார், குளத்தூர் தொகுதி எந்த தொகுதின்னு நினைக்கிறீங்க? அவருடைய சட்டமன்ற தொகுதியில் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை பட்ட பகலை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே போய் வீ அவங்க வீட்டு முன்னாடியே வெட்டி கொள்றாங்க சார். யாருக்கு உத்தரவாதம் இருக்கு? ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய ஆளுக்கே உத்தரவாதம் இல்லைன்னா இங்கே ஒரு உளவுத்துறைன்னு ஒரு கேடுகெட்ட துறை இருக்குல்ல, செந்தில் வேலைன்னா அவர் தானே அதுக்கு ஏடிஜிபியாக இருக்கார். அவர் அவர் தான் பவர்ஃபுல் ஆளாக இருக்கார்.
ம்
என்ன பண்ணிட்டு இருக்காரு? இதை தெரியாதா? ஒரு அரசியல் தலைவர்களெல்லாம் எல்லாத்தையும் இந்த ஒட்டு கேட்கறது மட்டும் நல்லா கேட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் கண்காணிக்க மாட்டாங்களா? அப்போ முன்னமே தெரியலைன்னா நீங்கள் ஃபெயிலியர் தானே, ஒத்துக்கிடுங்க.
ம்
உளவுத்துறை வந்து தமிழக இதில் உளவுத்துறை வந்து ஃபெயிலியர், அப்போ ஃபெயிலியர் ஆகி போச்சு, தோல்வி அடை முழு தோல்வி அடைஞ்சிட்டு அதுக்கு பொறுப்பேற்று நான் முதலமைச்சர் பதவியை இருந்து வெளியேறேன், போக வேண்டியது தானே. ஆனால் கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் அவர் உடல்நிலை அதெல்லாம் காரணம் காட்டி அந்த ஓங்கோல் இளவரசர் இருக்கார்ல, அந்த உதவாக்கரை உதவி udhiyanidhi stalin வந்து துணை முதலமைச்சர் பதவியாக பட்டாசு பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
அமெரிக்கா போகிறதுனால அடுத்த முதலமைச்சர் யார் இருக்கலாம் அப்படின்னா இவரை போட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக ஆரம்பிக்குது.
ஆமாம், இப்பவும் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்பவும் அவர் தான் எல்லாம் ஒரு பக்கம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் சட்ட ஒழுங்கு சீர்கழி சீரடைறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு காவல்துறை காவல்துறை குறை சொல்ல முடியாது. அவங்களாம் நேர்மையான, அவர் கையை மட்டும் கட்டாமல் அவுத்து விடுங்க, பிச்சு உதறிடுவாங்க. ஏன்னா இது ஸ்காட்லாண்டு யார்டு, அதுக்கு போலீஸுக்கு நிகரான காவல்துறை தான் நம்ம வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு பேர் வாங்கினவங்க தானே, ஏன் அது செய்ய முடியாத? முடியும், அவங்கள செயல்பட விடுங்க. ஒரு பக்கம் சபரீசன் தரப்புல இருந்து, ஒரு பக்கம் துர்காவு தரப்புல இருந்து, ஒரு பக்கம் udhiyanidhi stalin தரப்புல இருந்து, இப்படி ஆள் ஆளுக்கு நீங்கள் வந்து உத்தரவு போட்டீங்கன்னா எந்த உத்தரவு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க? ஆள் ஆளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எந்த என்ன நடக்குது? ஆட்சி நடக்குதா என்ன நடக்குது? சட்ட ஒழுங்கு நாசமாக தான் போகும், குட்டிச்சோராக தான் போகும், மண்ணாக தான் போகும், ஒன்றும் செய்ய முடியாது. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் சார். இதில் இந்த இதை இந்த இதை தொடர்ந்து நான் வந்து சொல்கிறேன். இது ஒரு மாநில கட்சி, தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இங்கே இந்த மாதிரி கொலை செய்யப்பட்டார். இதே இதில் ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தானே நெல்லையில் ஜெயக்குமார் தனசிங், அவர் யார்? நெல்லை கிழக்கு மாவட்ட congress கட்சியினுடைய தலைவர், ஒரு மாவட்ட தலைவர், congress கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய மாவட்ட தலைவர், கூட்டணியில வேற இருக்கார்.
தலைவர் ஆ
மர்மமான முறையில் கொன்னார். என்னத்தை இவ்வளவு நாளும் கண்டுபிடிச்சிங்க? எதுவுமே இல்லை. சரி, இந்த இது நட அந்த அதே நெல்லை பகுதியில் இன்னொரு சம்பவத்தையும் நம்ம சொல்லலாம். பசுபதி பாண்டியன் அவருடைய ஒரு நெருக்கமான ஒருத்தரை வந்து அதாவது தீபக் ராஜா, அவரை வந்து இதே நெல்லை ஏரியாவில் தான் அவரையும் இப்படி தான் கொன்னாங்க, வெட்டி கொன்னாங்க. ரெண்டு நாள் ஒரு ஒரு வாரம் கூட ஒரு நாலு நாள் இருக்குமா, மூணு நாள் இருக்கும். சேலத்தில் திமுக நிர்வாகி வந்து அதிமுக நிர்வாகியை வெட்டி கொல்றாங்க.
வெட்டி வெற்றி கொள்றாங்க.
அப்புறம் இந்த சென்னையில் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணியிருக்காங்க. க அதே சமயத்தில் கடலூரில் வந்து பாமக நிர்வாகி அங்கே ஓட ஓட ஒரு நாலு பேர் சேர்ந்து வெட்டி கொல்றாங்க. வெட்டி கொல்லலை, உயிருக்கு போராடி அதை காப்பாற்றிட்டு தூர அதிர்ஷ்டவசமாக அவர் காப்பாற்றப்பட்டிருக்கார், சந்தோஷம், அவர் வந்துட்டார்.
வெட்டி இருக்காங்க, போராடி இருக்காரு.
ஆனால் இதை மாதிரி எது இப்போ நடந்துச்சுன்னா அப்போ சாதாரண மக்களுக்கு என்ன இது? இது சமீபத்தில் நடந்தது தான் நான் சொல்கிறேன், ரொம்ப தூரத்துக்கு நம்ம போகலை. இதே மாதிரி நீங்கள் இவர் சொல்கிறாரு, முதலமைச்சர் சொல்வார், யாராக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன், கண்டு சார் அவ்வளோ பேருமே திமுக காரனாக தான் இருக்காங்க. கொலைகாரன் அவ்வளோ பேரும் எடுத்து பாருங்க, அவ்வளவு தேச துரோக வேலை செய்கிறத அத்தனை பேருமே வந்து திமுகவில் தான் இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரிப்பட்டவங்கெல்லாம் ஒழிக்கணும், முதல் திமுகவை அழிச்சிட்டிங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும். கரெக்டாக சொன்னால் அந்த வாசகம் தான் சரியாக இருக்கும். ஏன்னா இப்போ அந்த குற்றவாளிகளின் புகலிடமே திமுக தானே. நீங்கள் நான் ஒன்று கேட்குறேன், திமுகவினுடைய ஒரு மாவட்ட செயலாளர் தான் தா கிருட்டிணன்.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது தீர்வு தீர்வு கண்டுபிடிச்சிங்களா? திமுகவினுடைய ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு மூத்த தலைவர் தான் ஆலடி அருணா. இது வரைக்கும் ஏதாவது அவருக்கு கொலைக்கு என்னத்தையோ கண்டுபிடிச்சி ஏதாவது தண்டனை வாங்கி கொடுத்து ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? திமுகவினுடைய இன்றைய முக்கியமான ஒரு மூத்த அமைச்சராக இருக்கக்கூடியவர் கே என் நேரு, அவருக்கு தம்பி தானே ராமஜெயம்.
ஆ அவர் எம்பியாக இருக்கும்போது கூட
அவருக்கு கொலைக்கு குற்றவாளியெல்லாம் கண்டுபிடிச்சி முடிச்சிட்டீங்களா? அப்புறம் என்ன, நான் சர்வாதிகாரியாக மாறி விடுவேன், நான் இதெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து போகத்த வார்த்தையெல்லாம் தேவையா? ஆக்கப்பூர்வமாக கண்டுபிடிச்சி ஏதாவது செய். இப்பவும் கூட ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து அதை நீங்கள் சொன்ன பாயிண்ட், அவர் வந்து இப்போ இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த இடத்துக்கு வரேன். ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து சென்னை காவல் ஆணையர், அவர் ஒரு பவர்ஃபுல் போஸ்டிங் தானே. சென்னை காவல் ஆணையர்னா ஒரு முக்கியமான ஒரு இதுதான், அந்த பதவி வந்து சாதாரண பதவி கிடையாது. சந்தீப் ராய் ரத்தோர் அவர் தானே இது நாள் இன்னைக்கு நம்ம இந்த பேசிகிட்டு இருக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் தானே இருந்தார்.
இருந்தார். முன்னாடி வரையும் அவர் தான் இருந்தார்.
அவர் இந்த வழக்கில் வந்து என்ன சொன்னார்? முத நாளே வந்து நான் இதெல்லாம் முறையாக விசாரணைலாம் நடக்குது, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவர் கொடுத்த அறிக்கையில் இல்லைன்னா அவர் கொடுத்த பேட்டிகள்லாம் என்ன தகவல் அவர் சொன்னார்? அரசியல் காரணங்கள் எதுவும் இல்லை சொல்லிவிட்டு அதே இதில் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்ற சொல்லியிருக்காரு அப்படின்னா, முழுமையான விசாரணைக்கு பிறகு கொலைக்காரண காரணம் கொலைக்கான காரணம் தெரிய வரும்.
ம் இல்லை,
இதில் எதை நீங்கள் எடுப்பீங்க? முழு அதாவது முழுமையான விசாரணை முடிஞ்ச பிறகுதான் கொலைக்காரண காரணம் என்னங்கிறதே நமக்கு தெரியும்னு அவர் தான் சொல்றாரு. ஆனால் அரசியல் காரணம் இல்லைன்னு அவர் சொல்றாரு. ஏன்? இந்த வார்த்தையில நீங்க கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். கொலைக்காரண அதாவது அரசியல் காரணங்கள் இல்லை அப்படிங்கிற அவர் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் என்ன அந்த இடத்துல?
மேலேருந்து சொல்லியிருக்காங்க.
ஆ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்கு. அது ரெண்டு வகையில நான் பார்க்குறேன். ஒன்று வந்து அவருடைய அந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய சமீபத்திய கடந்த காலத்தை விட்டுருங்க, அவர் வந்து சென்னை மாநகராட்சி மேயர் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து சுயேட்சை நின்று வெற்றி பெற்றார். அதுக்கு முன்னாடி புரட்சி புரட்சி பாரதம் கட்சியினுடைய ஒரு முக்கிய முக்கியமான ஆளாக இருந்தார். ஜெகன் பூ பூவை மூர்த்தியார் அவர் இருக்கும்போது அவர் இருந்தார். அந்த மூர்த்தி அவருடைய மரணத்துக்கு பிறகு இவர் வந்து தனியாக வெளியே வந்துட்டார். வந்து சுயேட்சை நின்று வெற்றி பெற்றார். ஒரு கவுன்சில் சென்னை மாநகராட்சியில் ஒரு கவுன்சிலர் ஆனார். அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து மாயாவதியினுடைய அந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கட்சியில் சேர்ந்து அதுலேயும் மாநில தலைவர் பதவிக்கு வந்தார். ஒரு அந்த பட்டியலின சமுதாய மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் உள்ளவர், ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஏழைகள் எல்லாம் படிக்க வச்சார், நிறைய பேரை லாயர் ஆக்கினார். இதெல்லாம் வந்து அவருடைய செய்த நல்ல காரியங்கள். அதை விட முக்கியமாக ஒரு நல்ல காரியம் செய்தார். அவரை பற்றி நிறைய இதில் ரவுடித்தனம் பண்ணார், அது பண்ணார், அது ஒரு பக்கம் இருக்குது, அது ஒன்றும் அந்த இது இல்லைன்னு இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் அவர் வந்து செய்த நல்ல காரியம் என்னென்னா, முக்கியமான காரியம் என்னென்னா, ஒரு சமுதாய ஒரு ஜாதி தலைவராக அவர் செய்தது என்ன அப்படின்னா, மற்ற சமுதாயங்களுக்குடைய ஒரு பிணக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சார்.
ஆ
ஒரு சமூக நல்லிணக்கம் இருக்கும்னு ஆசைப்பட்டார். குறிப்பாக வட தமிழகத்தில் வன்னியர் சமுதாயத்துக்கும் பறையர் சமுதாயத்துக்கு இடையில தான் மோதல் அதிகமாக இருக்குது.
ஆ
இது காரணகர்த்தா யாருன்னு நினைக்கிறீங்க? திருமாவளவன்.
திருமாவளவன்.
வன்னியனை வெட்டு, வன்னியர் பொண்ணை கட்டு, அட்டங்க மறு அத்து மீறு எல்லா கதையும் சொல்லி எல்லாம் இலக்கி விட்டு சும்மா கிடக்கூடியவனெல்லாம் வந்து பத்து கேஸ் வாங்கு, அதில் மூணு கொலை கேஸாக இருக்கணும். இப்படி எந்த தலைவனாவது சொல்லி கொடுப்பாங்களா?
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசும்போது எல்லாமே வந்து இளைஞர்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
ஆ ஊக்கப்படுத்தி நல்வழிப்படுத்தக்கூடிய பாதையை ஆம்ஸ்ட்ராங் கையில் எடுத்தார்.
ஆனால் திருமாவளவன் இந்த பக்கம் ஆ
அவருக்கு மேலே சில விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த பயணம் வந்து நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமானது. அந்த சமுதாயத்தில் உள்ள நிறைய பேரை படிக்க வச்சார். வட சென்னையில் நிறைய பேரை படிக்க வச்சிருக்கார். அப்போ அது எல்லாமே அந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்ற பாதைக்கு நல்ல நேர்மையான ஒரு அரசியலை அவர் கையில் எடுத்தார். இந்த பக்கம் இவர் என்ன செய்தார்? பத்து கேஸ் வாங்கணும், அதில் மூணு கேஸ் கொலை கேஸாக இருக்கணும். விளங்குவானா அந்த பையன்? ஒருத்தன் மூ பத்து கேஸ் வாங்கினா அதோட ரவுடி கட்ட பஞ்சாயத்து மட்டும்தான் உங்கள் கூட இருப்பான்.
ம்
சாராயத்தை அங்கே கள்ளச்சாராயம் குடிப்பான், இங்கே வந்து உங்கள் கட்ட பஞ்சாயத்து ஆள் தேவையா கூட்டிகிட்டு வரான், போஸ்டர் ஒட்டுவான், ரவுடித்தனம் பண்ணுவான், மற்ற சமுதாயத்தை மிரட்டுவான், உருட்டுவான். ஏன்னா அவனுக்கு வேறு இலக்கே இருக்காது. நீங்கள் டாக்டர் ஆகினீங்கன்னா, இன்ஜினியர் ஆகினீங்கன்னா, லாயர் ஆகினீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரமாட்டாங்கல்ல. அப்போ திருமாவளவனுடைய ஸ்டைல் இது, ஆம்ஸ்ட்ராங்குடைய ஸ்டைல் இது. இந்த இடத்துல நம்ம இந்த ரெண்டு பேரையும் மட்டும் பேசுகிறேன்னு சொல்கிறேன். அதனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து பல்வேறு இடங்களில் வந்து அவர் பேச்சு மூலமாக தான் நம்ம ஒரு ஆளை கண்டுபிடிக்க முடியும். அவருடைய பேசின பேச்சுகள், அவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாம் பார்க்கும்போது அவர் இன்னும் பாருங்களேன், நீங்கள்லாம் மாட்டை வெட்டுன்னு சொல்லும்போது வெட்டாதுன்னு சொல்லுவார் அவர்.
ம்
அதே வெட்டணும், நீ இறைச்சி தின்னு என்ன வேணால் தின்னுட்டு போ, அதை கும்பிடுறவனை நீ ஏன் இழிவுபடுத்தி பேசுகிறேன்னு தான் அவரு கேட்பார். அவர் எல்லாரும் இங்கே வந்து புத்தரை வந்து சும்மா இந்த திருமாவளவன் எத்தனை புத்தர் கோயில் கட்டியிருக்காரு, திடீர்னு புத்த விகார் அப்படிலாம் சொல்லுவார். ஆனால் எத்தனை கோயில் கட்டினார்? கட்டினதில்லை. ஆனால் இவர் உண்மையிலே புத்தரை அவர் நேசிக்கக்கூடிய ஒரு ஆள். புத்த மதத்தை புத்தரை நேசிச்சாள். திருமாவளவன் புத்த மதத்திலே இருக்கார் இல்லை, இந்திய ஆதிதிராவிடர் சான்றிதழ் மட்டும் வச்சிருக்காரு.
அவரு இந்துக்களை அடிச்சு பேசணுங்கிறது மட்டும்தான் குறியா இருப்பார் திருமாவளவன் அவர்கள்.
ஆ அவர் இந்து விரோதிங்கிறதுல தெளிவாக இருப்பார்.
தெளிவாக இருப்பார்.
இந்து சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னு மாநாடு நடத்தின கோஷ்டி அது.
ஆ
அந்த கும்பல் அந்த வேலையை மட்டும்தான் செய்யும். இந்து விரோதி, இந்துக்களை அழிக்கணும், இந்து மத வழிபாட்டை ஒழிக்கணும், இதை மட்டும்தான் அவர் பண்ணிட்டு இருந்தார். இவர் அதை பண்ணாதேன்னு சொன்னார். அது எதுக்கு பண்ணணும்னு சொன்னார். ரெண்டு சீட்டு ஒன்றரை சீட்டுக்காக வேண்டி எதுக்கு இன்னொருத்தனுக்கு காலை நக்கிட்டு இருக்கணும்னு சொன்னார் ஆம்ஸ்ட்ராங். இப்போ கோபம் வரதுன்னு விஷயம்.
ஆமாம். ஆ
அப்போ அவர் இன்னும் நல்வழி எடுத்துகிட்டு போறாருல, இளைஞர்களெல்லாம் நேர்மையான வழியில் கொண்டு போறாரு. மற்ற சமுதாயங்கள் சமுதாயத்துக்கு கூட ஒரு பரஸ்பரம் ஒரு நல்லெண்ணத்தை எடுத்துகிட்டு போறாரு. ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கணும்னு முயற்சி பண்றாரு. ஆனால் ஒரு நல்ல முயற்சி தானே, நல்ல மனிதர் தானே. அதனால அந்த மாதிரி அவர் வளர்ந்து வந்தால் திருமாவளவனுக்கு பாதிக்கும்.
அவரே
நான் கேட்குறேன், திருமாவளவன் ஏன் அதை இந்த பாதிப்பு நம்மளுடைய வளர்ச்சி இது பாதிக்குதுன்னு சொல்லிட்டு இவர் ஏன் வந்து ஆள் வச்சு கூலி ஆட்கள் கூலிப்படையை ஊட்டி ஏன் கொன்று கூடாது?
ஏன் கொன்றுக்க கூடாது திருமாவளவன்? ஏன்னா அவர் தானே நேரடியாக பாதிக்கப்படுறாரு.
ம்
ஆனால் அங்கே போய் நின்றுட்டு நான் எல்லாம் பார்த்தேன், ஒரு அலுவலகத்தை போய் எட்டி பார்த்தேன், எல்லாம் சொல்கிறாங்க. என்ன அர்த்தம்? இது இருக்காதுன்னு எப்படி சொல்கிறீங்க? ஆருத்ராவில் சம்பந்தப்பட்ட இது அதுவும் இருக்கட்டும், இது இருக்காதுன்னு எப்படி சொல்றீங்க? விசாரணை முடியலையே. முடிஞ்ச பிறகு என்ன, ஒரு சமுதாய மற்ற சமுதாயத்து கூட பகை உணர்வு பகை உணர்வை தூண்டி விட்டு தான் நம்ம பொழைக்க முடியும்னு திருமாவளவன் நினைக்கிறாரு. இவர் மற்ற சமுதாயத்தினுடைய பகை உணர்வு இருக்கக்கூடாதுன்னு ஆம்ஸ்ட்ராங் நினைக்கிறாரு. அப்போ அவர் வந்து உங்களுக்கு எதிரியாகிறாரு. அவரும் அம்பேத்கர் கொள்கையை தான் பின்பற்றி வர்றார். உண்மையிலேயே அம் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை மு பூர்ணமாக உள்வாங்கி அதுபடியே நடந்தாலும் ஆம்ஸ்ட்ராங். ஆனால் நீங்கள் அவருக்கு ஃபோட்டோ மட்டும் போச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு திருமாவளவன். அப்போ திருமாவளவன் ஏன் அந்த மாதிரி? ஆனால் அவர் தான் வயலால சொல்றாரு, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும்னு சொல்றாரு.
ம் கிடையாது.
அப்படின்னு அந்த குற்றவாளி போய் இப்போ கைதாக இருக்கவங்க உண்மையான குற்றவாளி இல்லைன்னு திருமாவளவனுக்கு எப்படி தெரிஞ்சுது?
ம்
போலீஸ்காரங்களுக்கு தெரியாத விஷயம் திருமாவளவனுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சுது? அப்போ ஏதோ ஒரு சூட்சுமம் அதுக்கு உள்ளால இருக்குல்ல, ஏதோ ஒரு சதி இருக்குல்ல. இது ஒரு பாயிண்ட். இந்த பக்கமா ஒரு பாயிண்ட். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து கொஞ்சம் ரவுடித்தனம், ரவுடி அடியாட்கள் இவங்களெல்லாம் கூட வச்சிருக்கார். அவர் அதுல இருந்தே வந்தவர். அது இருக்கு முழுமையாக அந்த இதை விட்டு வெளியே வரல. வரணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காரே ஒழிய முழுமையாக வரல. இவரால் இந்த அடியாள்கள் எல்லாம் பயன்படுத்தி இன்னொரு ஆள், முக்கியமான ஆள் வந்து சேகர் பாபு பண்ணியிருக்கார். வட வட சென்னையில் வந்து திமுகவினுடைய ஒரு முன்னணி தலைவர் யார்? சேகர் பாபு தான்.
சேகர் பாபு.
அவர் தான் எல்லாம் அதிகாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அவருக்கு இந்த மாதிரிப்பட்டதில் இவரும் சில இதெல்லாம் பண்ணியிருக்கார், சமீபத்தில் வர பண்ணியிருக்கார்.
ம்
இது வெளியே வந்த தகவல். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அதில் ஏதோ பிரச்சனை வந்து அதனால அந்த ஆள் போட்டு தள்ளிருக்க கூடாதா? சேகர் பாபு வந்து கூலிப்படை ஏவி விட்டு பண்ணிருக்க கூடாதா?
இப்படி சந்தேகம் எழுப்புனா எல்லாம்
இதெல்லாம் சந்தேகம் வருது இல்லை. அப்போ இதுக்கு தீர்வு என்னதான் தீர்வு? மாயாவதி அந்த அம்மா செல்வி மாயாவதி சொன்ன மாதிரி சிபிஐ விசாரணை வைங்க, உண்மை என்னன்னு வெளியே தெரியும். உண்மை என்னன்னு வெளியே தெரியும். அப்போ நீங்கள் சிபிஐ விசாரணை வைக்கணுமா? அதுக்கு பதிலாக சென்னை காவல்துறை ஆணையாளரை மாற்றணுமா? ஏன் மாத்துறீங்க இப்போ? அவர் தான் கரெக்டாக எல்லாம் பண்ணிட்டார்ல. முதலமைச்சர் தான் சொன்னார், அதை வந்து ப இரவோடு இரவாக நாங்கள் எட்டு பேரை கைது பண்ணி காவல்துறை சிறப்பாக நடவடிக்கை எடுத்ததுன்னு அவர் தான் ச சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. அப்புறம் எதுக்கு இந்த இவரை வந்து மாற்றுனீங்க? மாற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அதை விட இன்னும் சில கொடுமைகளும் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த இடத்துல வந்து அவரை மாற்றிட்டு அதுக்கு பதிலாக அருணை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி அந்த இடத்துல வச்சுட்டீங்க. ப்ரொமோஷன் கொடுத்து அருண் அவர் வந்து லா அண்ட் ஆர்டர் ஏடிஜிபி, அவரை கொண்டு போய் நீங்கள் வந்து சென்னை மாநகர கிரேட்டர் சென்னை கமிஷனராக நீங்கள் பண்ணிட்டீங்க. அருண் இந்த இடத்துல யாரை கொண்டு வச்சிருக்கீங்க? சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த அருண் அவரை எடுத்து அந்த இடத்துல இருந்து ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் கொடுத்துட்டு அந்த இடத்துல யாரை கொண்டு டேவிட்சன் தேவ ஆசீர்வாதத்தை கொண்டு வச்சிருக்கீங்க. அவர் எப்படிப்பட்ட ஆளு? அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது அந்த சமயத்தில் மதுரை கமிஷனராக இருந்து போலீஸ் கமிஷனராக இருந்தபோது அவருடைய மனைவி ஜீவிதா ஜீனிதா அவங்க வந்து ஒரு டிராவல்ஸ் ஏஜென்சி ஒன்று வச்சு அந்த ஏஜென்சியில் போலி ஆவணங்கள் எல்லாம் கொடுத்து போலி பாஸ்போர்ட்டு தவிர நூற்றுக்கணக்கான போலி பாஸ்போர்ட்டுகளை உருவாக்கி நிறைய நாடுகளுக்கெல்லாம் வெளியே ஆள் அனுப்பியிருக்கீங்க.
பா பாஸ்போர்ட்டா பாஸ்
எவ்வளோ பெரிய தேச துரோக செயலை டேவிட்சன் தே தேவ ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு.
அவர் வந்து உளவுத்துறை டி ஏடிஜிபியாக இருந்தார்ல, அதானே பவர்ஃபுல் அதிகாரத்தில் தானே அவரை வச்சிருந்தீங்க.
ஆ.
இந்த பிரச்சனையை வந்து என்ஐஏ எடுத்து விசாரணையில் நடத்தணும்னு போன வருஷம் தானே அவரை வந்து அந்த பதவியிலிருந்து தூக்குனீங்க. அது annamalai யோட அழுத்தத்துக்கு பிறகு, annamalai யோட அழுத்தம்னா அவர் இந்த பிரச்சனையெல்லாம் வெளியே கொண்டு போட்டு பொதுமக்கள் மத்தியில் வந்து ரொம்ப விதைச்சிட்டாரு, வெளியே கொண்டு போய் வெளிப்படுத்திட்டாரு.
அழுத்தம் பேர். ஆ. ஆ.
வேற வழி இல்லாமல் என்னமோ வந்து அவரை ஏதாவது மா பண்ணணும்னு சொல்லி அவரை மாற்றுனீங்க. பழையபடி அவரை கொண்டு போய் நீங்கள் இதில் வைக்கிறீங்களே, திருடங்கையில் சாவி கொடுத்த மாதிரி இருக்கா இப்போ?
ம்.
அப்படித்தானே இதே அர்த்தம். அவரே ஒரு திருடன்னு நீங்கள் சொன்னீங்க, அது உங்களுக்கும் தெரியுது. என்னைய என்னுடைய அந்த மே க கண்காணிப்பில் இருந்துட்டு இருக்காரு, அந்த விசாரணையில் இருந்துட்டு இருக்காரு. என்ஐஏ தேசிய புலனாய்வு இது, அதை வந்து முக்கியமாக வெறும் தேச துரோக செயலில் ஈடுபட்டிருக்காரு. பாஸ்போர்ட், போலி பாஸ்போர்ட் தயாரிக்கிறது ஒரு போலீஸ் அதிகாரி பண்ணாருன்னா நாடு எப்படி வழங்கும், பாதுகாப்பு எப்படி இருக்கும்? பெரிய தப்பு தானே. அப்போ அந்த மாதிரி ஒரு மோசடி பேர் வழியை கொண்டு போய் ஒரு திருடனை கொண்டு போய் கையில் சாவி கொடுத்து விட்டுருக்கீங்க, திருடத்தானே செய்வாங்க. அப்படின்னா குற்றவாளிகளை, இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் உள்ள குற்றவாளிகளை மூடி மறைக்கணும்னு நினைக்கிறீங்க, காப்பாற்றணும், அதில் உள்ள குற்றவாளிகளை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க.
ம்.
இந்த அரசாங்கம் அதான் பண்ணும். ஆம்ஸ்ட்ராங் செத்தாலும் அது வந்து க கூலிப்படை தான் செத்து பண்ணிச்சு. கூலிப்படை அவன் ஏவி விட்டான், அதை சொல்லுங்க.
அதான் யார் வந்தாங்கனாலுமே வந்த உடனே இது அரசியல் கொலை அல்ல, மொதல் அந்த வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையே ஆரம்பிக்கிறாங்க.
ஆ சொல்லிட்டு தான் மற்றது போறாங்க. யாராவது உங்ககிட்ட கேட்டாங்களா அரசியல் கொலையான்னு?
கேட்டாங்களா?
யாராவது கேட்டோமா?
ஆ.
நம்ம கேட்டோமா? இல்லை இல்லை. அப்போ நமக்கு அந்த சந்தேகத்தை உருவாக்குறாங்க.
உருவாக்குற அவங்க தான்.
ஆ அப்போ அரசியல் கொலை தான். அப்போ நான் யோசிக்கும் போது நான் முதல் இப்படி தான் நினைச்சேன். என்ன தெரியுமா நினைச்சேன் நான் வந்து, இவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து என்ன இருந்தாலும் சென்னைக்கு, சென்னையிலேருந்து திருவள்ளூர் மாவட்டம் இந்த ஏரியாவில் மட்டும்தான் இவருடைய செயல்பாடு இருக்குது, இதுக்கு வெளியே இல்லை.
ஆ செயல்பாடு.
ஆனால் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க பறந்துட்டார், பறந்து வந்தாச்சு. அதனால அவர் பெரிய இதாக வளர்ந்து வந்தாச்சு. அதனால அவருக்கு இவருக்கு திருமாவளவனுக்கு இந்த ஆள் வந்து போட்டியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால அவங்களுக்குள்ளால ஒரு மோதலில் வந்து கொலை செய்திருக்கலாம் அப்படிங்கிறது யோசனையே முதல் தப்பானதுன்னு நான் நினைச்சேன். ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது அப்படி இல்லையே, அதுவும் சாத்தியம் இருக்கு, அதுவும் சந்தேகத்துக்கு இடமா தான் இருக்குங்கிறது இப்போ வருதா? ஏன்னா இவர் நல்ல அரசியல் எடுத்துட்டு போறார், டப்புன்னு ஒரு வருஷத்துல பெரிய ஆளாயிருவார்.
ஆ.
ஏற்கனவே பெரிய ஆளா ஆயிருக்காரு, இன்னும் ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் விட்டீங்கன்னா அவர் எடுத்த சித்தாந்தம் கரெக்டானது. அதாவது ஜாதிகளுக்குள்ள மோதல் வரக்கூடாதுன்னு நினைக்கிறார். அந்த பற்ப பிற்படுத்தப்பட்ட அந்த சமுதாயத்தில் உள்ள மாணவர்கள் எல்லாம் படிக்கணும், ஆணும் பெண்ணும் படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அது முக்கியமான ஒரு விஷயம் இல்லை, அது சித்த அது கரெக்டான ஒரு சித்தாந்தம் இல்லை. அதை எல்லாரும் இளைஞர்கள் ஏற்கத்தானே செய்வாங்க.
ம்.
நீ பத்து பேர் பத்து கே பத்து பேரு இந்த கொலை கேஸ்ல எல்லாம் சம்மந்தப்பட்டுருவா, பத்து கொலையா கேஸாவது உன் மேலே எஃப்ஐஆராவது உன் மேலே இருக்கணும், அதுல மூணு கொலை கேஸா இருக்கணும்னு சொல்லவனை பின்பற்றி எப்படி போவாங்க? போக மாட்டாங்கல்ல. அப்போ எல்லாரும் இந்த பக்கம் திரும்பிட்டீங்கன்னா க திருமாவளவன் கடையை அடைச்சிட்டு போக வேண்டியது இருக்கும், கடையை சாத்த வேண்டியதான் இருக்கும். அப்போ அவரு பொழைப்பு நாரி போயிடும். அதனால இவரை போட்டு கோவில் கூலிப்படையை ஏவி விட்டுட்டு நானும் எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி காணிக்கிறதுக்கு அப்படித்தானே எல்லா குற்றவாளியும் நடப்பாங்க. அதே மாதிரி திருமாவளவன் இப்ப நடிக்கிறாருன்னு ஏன் சொல்லக்கூடாது?
ஆ நேற்றுக்கு மாயாவதி அவர்கள் வந்து தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லும்போது கூட ஐயோ இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு பக்கத்தில் அமைதியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு பாவம்.
ஆமா, அதனால இதுதான் இல்லை உண்மையாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கு என்னுடைய டவுட் வந்து இவங்க ரெண்டு பேர் மேலே தான். ஏன்னா இவங்க அரசியல் கொலை இல்லை, அரசியல் கொலை இல்லை, அரசியல் கொலைன்னு தேய்க்க தேய்க்க தான் நமக்கு அந்த இடத்துல சந்தேகம் வந்துச்சு. அதே மாதிரி இவர் இவர் சென்னை கமிஷனரும் அதே மாதிரி வார்த்தையை தான் பயன்படுத்தினார். அவர் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. விசாரணை நடந்துட்டு இருக்கு, இப்போதைக்கு இவ்வளோ பேர் கைதாயிருக்காங்க, இதுக்கு அடுத்து வந்து அடுத்த கட்ட முழு விசாரணை நடக்கும்போது என்ன காரணங்கிறது, சரியான காரணங்கிறது தெரிய வரும். முதல் கட்ட விசாரணையில் இவ்வளோ தான் தகவல் கிடைச்சிருக்கு, இவ்வளோ இவங்கெல்லாம் கைதாயிருக்காங்க, இவங்க இவங்க பேர் இது, இதை சொல்லிட்டு போகலாமே. இன்னொன்று சொன்னாங்க, அதாவது இவங்க எல்லாம் கைது பண்ணிட்டோம் அப்படின்னாங்க, பெருமையாக பேசிட்டு இருந்தார்.
கைது பண்ண கிடையாது, சரண்டர் ஆயிருக்காங்க.
பார்த்தா அவங்க சரண்டராக இருக்காங்க. அவன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் தானா என்ன கைது பண்ணிக்க, நான் தான் கொலை பண்ணது அப்படின்னு சொல்லி இவங்க தான் குற்றவாளிகள்னு சொல்லி இவங்களா போய் நின்னதாக தான் அப்புறம் தகவல் வருது. இதில் எது உண்மை? அவனா தானாக முன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நான் தான் கொலை பண்ணேன்னு சொன்னானா, இல்லை நீங்கள் தேடி அவன் எங்கே இருக்கான்னு தேடி பிடிச்சி அது எப்படி எட்டு மணி நேரத்தில் எட்டு பேரை ரெண்டு மூணு மணி நேரத்தில் எப்படி கைது பண்ணீங்க நீங்கள்?
இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட்ஸில் வந்து கைது பண்ணாங்களாம்.
இந்த அளவுக்கு உங்களுக்கு இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் இருந்துன்னா இந்த ஆளை கொலை பண்ண போறாங்கிறது மட்டும் உங்களுக்கு ஏன் தெரியல?
ஏற்கனவே இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் மேலே வந்து மூணு தடவை சொல்லியிருந்துருக்காங்களாமாங்க அவங்களுக்கு, இந்த மாதிரி இவருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ட்டு.
த்ரெட்டு இருக்கு, த்ரெட்டு இருக்குன்ட்டு.
ஆனால் அதை கண்டுக்காம விட்டாங்க.
ஆ அப்படின்னா நீங்கள் என்ன, நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னா, த்ரெட்டு இருக்குங்கிறது இன்டெலிஜென்ட் நம்ம உளவுத்துறைக்கு தெரிஞ்சு போச்சு, இவருக்கு கொலை பண்ண போகிறாங்கிறது தெரிஞ்சு போச்சு, இத்தனாம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்கிறது தெரிஞ்சு போச்சு, அவர் வந்து துப்பாக்கி எப்படி வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வெளியே எப்படி நின்று கதை பேசுவாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்த தகவல் எல்லாம் உளவுத்துறை மூலமாக சேகரித்து இந்த கொலை இந்த இந்த கூலிப்படைக்கு வந்து தகவலை கரெக்டாக கொடுத்து நீ ஏற்பாடு பண்ணி விட்டாங்கன்னு எடுத்துக்கலாமே அப்படின்னு நம்ம சொல்லலாமே. அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க?
ம்
சிபிஐ விசாரணை மட்டும் நடத்தினா மட்டும்தான் இதெல்லாம் எதில் உண்மை எது பொய் என்ன என்ன நடந்துங்கிறது ஓரளவுக்கு நமக்கு தெரியுதுக்கு வரும். இதெல்லாம் நடக்கும் சார், நடந்திருக்கேன். உதயகுமார்னு ஒரு மாணவனை வந்து கொன்னாங்க சிதம்பரத்தில். அவர் வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்தான்னு சொன்னாங்க.
செத்தான்னு சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தீர்வே கிடைக்கலையே. அதானே திருந இதில் மதுரையில் வந்து தினகரன் அலுவலகத்தை பத்திரிகை அலுவலகத்தை எரிச்சாங்க. ஒரு மூணு பேர் மூணு நாலு பேர் அப்பாவிகள் செத்தாங்க. இது வரைக்கும் என்ன சார் பண்ணாங்க? இதுக்கு ஏதாவது தீர்வு கிடச்சி போச்சா? எரிச்சது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா? லீலாவதினு மதுரையில் வந்து கவுன்சிலர் லீலாவதியை சொல் கொன்னாங்க, வெட்டி தான் கொன்னாங்க. இதே மாதிரி கொன்னவன் திமுக காரன் தான் சொன்னாங்க அன்னைக்கு. இது அப்புறம் அவருக்கு அவன் அந்த அம்மாவுக்கு கணவர் மோகனை வந்து திமுக கூட்டணியிலேருந்து நிற்க வச்சு எம்பி எல்லாம் ஆக்குனாங்க மதுரையில். இது வரைக்கும் அந்த அம்மாவுக்கு நீதி கிடச்சி போச்சுதா? இதே மாதிரி திருநெல்வேலி மேயர், முன்னாள் மேயரையும் கொன்னாங்க, வெட்டினாங்க. இதே தான் சார் இவங்க எல்லாமே கட்சிக்காரனையே வெட்டக்கூடிய இந்த திமுக பரிவாரங்கள் மற்றவங்களை மட்டும் எப்படி பார்த்துட்டு இருக்கோம்? மற்றவங்களை எப்படி காப்பாற்றுவாங்க? கட்சிக்காரனே காப்பாற்றலையே. இவ்வளோதான் விஷயம். அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்த ஆட்சி வந்து இருக்க வேண்டிய ஆட்சியே கிடையாது, வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய ஆட்சி. annamalai மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து உட்கார்ந்தா தான் சார் அந்த மனிதர் வந்து பாஜக இந்த இது தமிழக முதலமைச்சர் ஆனால் மட்டும்தான் சார் தமிழக காவல்துறைக்கு முதல் பெருமை கிடைக்கும்.
ம்
அவங்களுக்கு அப்போ தான் ஒரு அந்த மீசையை முறுக்கி விடக்கூடிய லெவலுக்கு அவங்க அப்போ தான் சார் வருவாங்க. நீங்கள் எல்லா இடமும் அவரை நெருக்கடி கொடுத்தீங்கன்னா போலீஸ்காரர் எப்படி செயல்படுவாங்க?
திமுக ஐடி விங்க வேற இது bjp சம்பந்தமான கொலை, பாஜக காரங்கெல்லாம் செயல்பட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பொருளை பொருளை வேற கிளப்பி போடுறாங்க.
சரி, கண்டுபிடிங்க சார், உங்கள் கையில தான் போலீஸ்காரங்க இருக்காங்க, முதலமைச்சர் நீங்கள் தான், உங்கள் கையில தான் ஆட்சி இருக்குது. bjp கண்டுபிடிச்சி சார் தப்பு செய்தது யாராக இருந்தாலும் தப்பு தான் சார். bjp இருந்தாலும் கண்டுபிடிச்சி தண்டனை கொடுங்க. நீங்கள் உங்கள் கையில தானே இருக்குது எல்லாமே, எல்லாத்தையும் கையில் நீங்கள் தானே வச்சிருக்கீங்க. அவரை bjp இருக்காரு சந்தமம் பட்டிருக்கான்னு சொல்லிட்டு இந்த ஐடி விங்களை ஏன் உளத்திட்டு கிடக்குறீங்க?
ஆ.
இவங்க இது மட்டும் சொல்லலை, லண்டனில் அந்த இது இங்கிலாந்தில் வந்து லேபர் பார்ட்டி வெற்றி பெற்றதுக்கும் திமுகனுடைய தேர்தல் அறிக்கையை காப்பி அடித்து அவர் அங்கே எல்லாம் கொடுத்தாரு, அதில் தான் வெற்றி பெற்று.
நாங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி தேர்தல் அறிக்கையே ஒரே மாதிரி இருக்கு.
ஏன்னா அங்கே வந்து காலை உணவு திட்டம் வச்சுருக்காங்களாம் ஸ்கூலில், இதை வந்து அவர் தேர்தல் வாக்குறுதியில் அங்கே கொடுத்தாராம், அதனால அவர் வந்து அங்கே வெற்றி பெற வச்சாங்களாம்.
ஆ.
ஏன்னா லண்டனில் இங்கிலாந்தில் வந்து அந்த அவன் வீட்டில் எல்லாரும் பிச்சை எடுத்துகிட்டு கிடக்கான் பாருங்க, குழந்தை காலையில் டிஃபன் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாமல் கிடக்கான் அவன் வந்து. அதனால இவங்க வந்து பண்ண என்ன சார் இது இப்படி சுற்றுன ஆளு தானே இவங்க. அதனால் இவங்ககிட்ட நம்ம பெருசாலாம் ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி தே டேவிட் தேவாசிரியம் தேவாசீர்வாதம் இந்த மாதிரிப்பட்ட இந்த சமூக தேச துரோக செயல்களில் ஈடுபட்ட ஆட்களுக்கு நல்லா காப்பாற்றி அழகாக கொண்டு வச்சுருப்பாங்க. பாருங்களேன், இவ்வளோ பெரிய தப்பு தேச துரோக செயல், நூறு பாஸ்போர்ட்னா தெரிஞ்சது. இன்னும் எவ்வளோ பாஸ்போர்ட் தயாரிச்சு பண்ணி கொடுத்தாங்க, எந்தெந்த நாட்டுகளுக்கு நாடுகளுக்கு யார் யாரை அனுப்புனாங்க, இதெல்லாம் வெளியே தெரியாது. இந்தியன் பாஸ்போர்ட்டை டூப்ளிகேட்டாக ரெடி பண்ணி ஃபோர்ஜரி பண்ணி இதெல்லாம் பண்ணி ஒரு போலீஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காருன்னா, போலீஸ் அதிகாரி இருக்காருன்னா, இந்த அதிகாரி நீங்கள் இப்போ உள்ளே போட்டிருக்கணும். அவர் கையில் இப்போ பழையபடி சென்னை மாநகரத்தை கொடுக்குறீங்க, என்ன விளங்குமா? சட்டம் ஒழுங்கா கொடுக்குறீங்க, என்ன நடக்கும் அடுத்து? இன்னும் நிறையா கொலைகள் நடக்கும். இதை மாதிரி இன்னும் அரசியல் தலைவர்கள் அவர் இவருன்னு இன்னும் அதான் நடக்கும். அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னு வேணால் நம்ம எடுத்துக்கலாம். மற்றபடி சட்ட ஒழுங்கெல்லாம் இவங்க எந்த காலத்துலையும் சரி பண்ணிட மாட்டாங்க.
இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு பல திடுக்கிடும் தகவலை கொடுத்த சின்னப்ப கணேசன் அவர்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.